அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் சீக்கிரமா சித்தி அடைகிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விதிமுறையை பார்க்கலாம். நம்ம காரி சித்தி பெற நிறைய மந்திரங்கள் ஜெபிக்க ஆரம்பிப்போம். மந்திர ஜபத்துல ஒரு சிலரே வெற்றியும் அடைகிறாங்க, ஒரு சிலருக்கு தாமதமா தான் பலன் கிடைக்குது. பல பேருக்கு பலன் கிடைக்க வெகு நாட்கள் ஆகின்றது. சில பேருக்கு பலன்கள் கிடைக்காமையே போயிருது. இதுக்கு காரணம் மந்திர ஜபங்கள் செய்யறவங்க சரியான விதிமுறையை பின்பற்றாமல் செய்யறதுதான். மந்திர ஜபத்துல வெற்றி அடைய பல விதிமுறைகள் இருக்கு. அவற்றுல எல்லாவற்றையும் நம்மளால பின்பற்ற முடியாட்டியுமே ஒரு சில விதிமுறைகள் நம்ம கண்டிப்பா பின்பற்றி ஆகணும். அதுக்கு நம்ம செய்யக்கூடிய என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கலாம். மந்திர ஜபத்தை குறிப்பிட்ட திதி நட்சத்திரத்துலதான் ஆரம்பிக்கணும். மந்திர ஜபம் செய்யும் போது நம்ம கவனம் மந்திரத்துல மட்டும்தான் இருக்கணுமே. மந்திர ஜபம் செய்யும் போது நம்மளோட உடல், மனம், வாக்கு மூணுமே சுத்தமா இருக்கணும். மந்திர ஜபம் செய்யற காலத்துல அசைவத்தை நம்ம நிரந்தரமா நிறுத்த ஆரம்பிக்கணும். மந்திர ஜபம் செய்யற காலத்துல மது பழக்கம் நிரந்தரமாவும் நிறுத்தணும். மந்திர ஜபம் செய்யற காலத்துல புகை பழக்கமும் நிரந்தரமா நிறுத்தணும். மந்திர ஜபம் செய்யற காலத்துல முறையற்ற உறவு இருந்தா அதை முற்றிலுமா நீங்க நிறுத்தணும். மந்திர ஜபம் செய்யக்கூடிய காலத்துல தினமும் பசுவுக்கு உணவு அளிச்சுட்டு வரணும். அதே போல மந்திர ஜபம் செய்யற நேரத்துல எறும்புகளுக்கும் உணவு அளிக்கணும். அதே போல காக்கைக்கும் உணவு அளிக்கணும். அடுத்தது காலபைரவரோட வாகனமான நாய்க்கும் நீங்க உணவு அளிக்கணும். மந்திர ஜபம் செய்யற காலத்துல தினமும் நீங்க மீன்களுக்கு உணவு கொடுத்துட்டு வரணும். மந்திர ஜபம் செய்யற காலத்துல தினமும் ஏதேனும் யாராவது ஒருத்தருக்கு உணவு இல்லைன்னு வரவங்களுக்கு நீங்க உணவு வழங்கணும். பால், மோர், வெண்ணெய், நெய் இவற்றை நீங்க உணவுல கண்டிப்பா சேர்த்துக்கணும். ஆனா உணவுல தயிர் சேர்த்துக்க கூடாது. காரணம், தயிர் மந்திர ஜபத்துக்கு தடையா ஆரம்பிக்கும். மந்திர ஜபத்தை பண்ணும்போது நம்மள மந்த புத்திய மாத்த ஆரம்பிச்சிடும். உணவுல பிரண்டைய சேர்த்துக்க வேணும். இது மந்திர ஜபத்துக்கு உண்டாகக்கூடிய தடைகளை நீக்க ஆரம்பிக்கும். மந்திர ஜபம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சொம்புல தண்ணி எடுத்துட்டு அதுல உங்களுக்கு தேவைப்பட்டா கொஞ்சம் எலுமிச்சை சாறையும் அதுல கலந்துட்டு கூடயே பனை வெல்லமும் கலந்து நீங்க வச்சுட்டு மந்திர ஜபம் பண்ணலாம். ஒரு வெள்ளி கிணத்துல ஒரு சங்கனை வச்சு அதுல இளநீரை ஊற்றியும் நீங்க மந்திர ஜபத்தை செய்ய ஆரம்பிக்கலாம். அதே போல மந்திர ஜபம் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் பால் குடிச்சுக்கலாம். பால் அருந்திய பிறகு நம்ம ஒரு உறுதிமொழி இருக்கணும். அந்த உறுதிமொழி என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் மந்திர ஜபத்தை சரியா பண்ணி முடிக்கணும், முழு கவனம் எனக்கு அதுலதான் இருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல எந்த விதமான மந்திர ஜபம் நீங்க செய்யறதா இருந்தாலுமே அதுக்கு முன்னாடி பிராணாயாமம் செஞ்சுட்டு உங்க உடம்புல பிராண சக்தியை அதிகப்படியா ஏத்தின பிறகுதான் நீங்க மந்திர ஜபம் பண்ணணும். அதே போல உங்ககிட்ட சங்கு இருக்குன்னா மந்திர ஜபம் முடிஞ்ச பிறகு அந்த சங்கு எடுத்து கொஞ்சம் ஊதணும். நீங்க முன்னாடியே தண்ணியில எலுமிச்சை பழம் கலந்து வச்சிருப்பீங்க, அந்த தண்ணியை கொஞ்சம் குடிச்சுக்கலாம். இல்லாட்டி சங்குல வச்சிருக்கக்கூடிய இளநீரை கலந்து நீங்க குடிக்கலாம்.
அதே போல மந்திர ஜபம் பண்ணும்போது வெறும் தரையில நீங்க உட்காரக்கூடாது. ஏதாவது கொஞ்சம் உயரமான இடத்துல கீழே ஏதாவது ஒரு மேட்டை போட்டு நீங்க உட்கார்ந்துக்கலாம். மந்திர ஜபம் பண்றப்ப கோவில்கள் இல்ல பசு இருக்கக்கூடிய இடங்கள் இல்ல மலை மேல் எங்க வேணாலும் பண்ணலாம். அதே போல மந்திர ஜபம் பண்றப்ப உங்களை யாருமே பார்க்காத மாதிரியும் உதடுகள் அசையாமலும் மனசுக்குள்ளார மந்திரங்கள் நீங்க சொல்லும் போது அதோட பலன்கள் அதிகமா இருக்கும். இப்ப சொன்ன வழிமுறைகள் சரியா பின்பற்றி வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மந்திரங்கள் சீக்கிரமா சித்திக்க ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.